ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது திரையில் காண்கிற அந்த தொலைபேசி எண்களில் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள், என்னை ரட்சித்த தேவனுக்குள், என்னை ரட்சிக்கிற என் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படி நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்குள் உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் தேடுவீர்களானால் அந்த மகிழ்ச்சி உங்களை எல்லா நிலையிலும் களி கூறுகிற ஒரு நிலைமையில கொண்டு போய், களி கூறுகிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் அந்த மகிழ்ச்சி உங்களை விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு மனிதர்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பல நிலைகளில், பல வழிகளில், பல விதங்களில் அவர்கள் தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே என்னுடைய பலன். நமக்கு பலனே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான். அந்த மகிழ்ச்சியை தேவனுக்குள் தேடுவதுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பல புஸ்தகங்களை படிக்கும்போது வருகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் இந்த வேதத்தை திறந்து ஒரு வசனத்தை வாசிக்கும் போது கிடைக்கிறதான அந்த மன மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் எத்தனை புஸ்தகங்களை வாசித்தாலும் கிடைக்காது. அதே நேரத்தில் எத்தனையோ பேர்கள் அமர்ந்திருக்கிற ஒரு பொது சபையிலேயோ இல்லையென்றால் அமர்ந்திருக்கிற ஒரு இடத்திலேயோ இருந்து அவர்களோடு பேசி சம்பாஷித்து உரையாடுகிறதில் வருகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு நிமிஷத்தில் கிடைக்கிற சந்தோஷம் அதற்கு ஈடாகாது. ஆகவேதான் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்குள் நான் என் மகிழ்ச்சியை தேடுவேன். கர்த்தர் தான் என்னை மகிழ்ச்சியாக்க முடியும். கர்த்தர் தான் இந்த நிரந்தர மகிழ்ச்சி எனக்கு தர முடியும். உலகத்தில் தேடாமல் நான் கர்த்தருக்குள் என் மகிழ்ச்சியை நான் தேடுவேனானால் அந்த மகிழ்ச்சி என்ன செய்தா என்னை கலிகூறுகிற ஒரு நிலைமைக்கு நேராக அதை என்னை நடத்தி கொண்டு போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
என் இரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். நீங்க உங்க மகிழ்ச்சியை ஆண்டவருக்குள்ள தேட ஆரம்பிப்பீர்களானால், உங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தருக்குள்ள நீங்கள் தேட ஆரம்பிப்பீர்களானால், அந்த தேவனுக்குள் இருக்கிறதான தேவ பிரசன்னமும் தேவனுடைய நடத்துதலும் உங்களை எல்லா நிலைகளிலும் களி கூறுகிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. புலம்புறது கூட தேவ சமூகத்துல புலம்பி பழகணும். சொல்றது கூட கர்த்தர்ட்ட சொல்லி பழகணும். அழுறது கூட தேவ சமூகத்துல அழுது பழகணும். ஆண்டவர் சமூகத்துல போய் சொல்லி, ஆண்டவரே என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே, எனக்கு என்ன நீர் விடயம் வைத்திருக்கிறீர், என்ன நீர் ஒரு ஒரு பதில் வைத்திருக்கிறீர், தேவனிடத்தில் சொல்லி பழகணும். ஆண்டவர் அப்போ அந்த வசனத்தின்படியே அந்த புலம்பல்களை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். கண்ணீரை துருத்தியில் வைத்து அதை கணக்கு பார்க்கிற தேவன், அதற்கு ஏற்ற பலனை தருகிற ஆண்டவர் உங்கள் மகிழ்ச்சியை செல்போனிலும் இல்லை என்றால் ஸ்தோத்திரம் வேறு எந்த உலக காரியங்களிலும் சோசியல் மீடியாவிலும் யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் ஐ மீன் ஸ்னாப்சாட்லையும் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இப்படிப்பட்டதானவைகளில் உங்கள் மகிழ்ச்சியை தேடாமல் வேதத்தை வாசிப்பது, தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருப்பது, ஒரு கீர்த்தனைகளை பாடுவது, ஸ்தோத்திர பாட்டு பாடுவது, ஒரு ஸ்தோத்திர பலிகளை வாசிப்பது, அதில் தேடுவீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை களிகூற பண்ணுவேன், புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறும். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து ஒரு மனமகிழ்ச்சியின் ஒரு நாளாக இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு மாற்றி தந்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.